அனைவருக்கும் வணக்கம். இது வந்து திரு ஆவினன்குடி, அதாவது திருவாவினன்குடின்னு சொல்லுவாங்க. அந்த முருகன் கோவில் இருக்கிற இடத்துக்கு தான் நான் உங்களை அழைச்சிட்டு போகிறேன். இது எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம இப்போ சொல்கிறோங்க. இந்த திருவாவினன்குடி வந்து 6 படை வீடுகளில் 3ஆம் படை வீடாக திகழ்கின்றதுங்க. சங்ககால புலவரான நக்கீரரும் அதுக்கு பின்னாடி வந்த அருணகிரிநாதரும் திருவாவினன்குடியின் பற்றி முருகனுடைய புகழை பற்றி பாடியுள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. திரு என்றால் லக்குமி தேவி, அதாவது மகாலட்சுமியும், ஆ என்றால் காமதேனுவும், இனன் என்றால் சூரிய பகவானையும் குறிக்கிறது. இந்த மூவருமே இங்கு வந்து வணங்கி, அதாவது முருகனை வணங்கி வழிபட்ட தலமாக விளங்குவதாலே இதை திரு ஆ இனன்குடி என்று அழைத்து அதுவே மருவி திருவாவினன்குடி என்று அழைக்கப்படுகின்றது. அன்னை பராசக்தியிடம் சிவபெருமானிடம் முருகன் என்ன பண்ணுறாரு, மாம்பழத்துக்காக கோச்சின்னு வந்து இங்கே அமர்றாருங்க. அப்போ வந்து அன்னையும் ஐயனும் வந்து முருகப்பெருமானை சமாதானப்படுத்தி, நாணப்பழமே நீதானப்பா, பழம் நீ, அதனாலே பழனி என்று இங்கு உருவாயிருந்தது. அந்த பெயர் வந்து மருவி வந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. மூன்றாம் படை வீடு எங்கே இருக்குன்னா, இந்த பழனி மலைக்கோவில் வந்து சுற்றி வர இல்லைங்களா, அப்போ அந்த படிக்கட்டில் ஏறுற பாதையில் போய் திரும்பி இறங்குற பாதை ஒன்று இருக்குங்க. அந்த பாதையின் அடியிலேயே ஒரு போர்டு வச்சுருக்குங்க கவர்மெண்ட்டு, அதாவது திருவாவினன்குடி மூன்றாம் படை வீட்டுக்கு செல்லும் வழி அப்படின்னு. அதாவது அந்த கோயிலேருந்தே, அதாவது மலைக்கோயிலேருந்து சொல்கிறேன், மலைக்கோயிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் திருவாவினன்குடி திருத்தலம் இருக்குதுங்க. பழனியில் வந்து பால தண்டாயுதபாணியாக காட்சி அளிக்கிறாருங்க. இங்கு திருவாவினன்குடி திருத்தலத்தில் வந்து குழந்தை வேலாயுத சாமியாக தரிசனம் தராருங்க. இங்கு வந்து இந்த திருவாவினன்குடியில் ஸ்தல விருட்சம் வந்து நெல்லி மரங்க. இந்த ரெண்டு தலத்தையுமே சேர்த்து நம்ம முருகனின் மூன்றாம் படை வீடுன்னு சொல்லலாங்க. இது வந்து சரவண பொய்கைங்க. ஆக்சுவலாக நம்ம வரும்பொழுது பழனியை முருகனை தரிசிக்க வரும்போது எப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த சரவண பொய்கையில் குளிச்சிடணுமாங்க. அதுக்கப்புறம் இங்கே உள்ள பெருவுடையார் அம்மனையும் தரிசனம் பண்ணிவிட்டு பாலதண்டாயுதபாணி, அதாவது பால குழந்தை சாமியாக இருக்கிற திருவாவினன்குடி முருகனையும் தரிசனம் பண்ணிட்டு இடும்பனையும் தரிசனம் பண்ணிட்டு திருப்பி தான் நம்ம கடைசியாக பழனி மலை ஏறி மேலே இருக்க பாலதண்டாயுதபாணி மலைக்கோவிலில் இருக்க சாமியை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகமாக சொல்கிறாங்கங்க. உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்போ நீங்கள் போகும்போது அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி போங்க. மேலுமே இந்த ரெண்டு கோயிலுமே சேர்த்து தான் இப்போ மூன்றாம் படை வீடாக நம்ம சொல்கிறாங்கங்க. இன்று பழனி மலை அடிவாரத்தில் வந்து நம்ம நடைபாதை போகிற வழியில் தான் இந்த திருவாவினன்குடி இருக்குது. போர்டு இருக்குது, நீங்கள் போனீங்கன்னா பார்த்து கரெக்டாக போங்க. இது சரவண பொய்கை தீர்த்தங்க. இந்த திருவாவினன்குடியில் தான் கொடியேற்றி பங்குனி உத்தர திருவிழாவும் ஆரம்பிப்பாங்க. அதாவது திருவிளக்கு பூஜை, அப்புறம் அதுக்கப்புறம் கொடியேற்றத்துன்னு ஆரம்பித்ததுக்கப்புறம் திருக்கல்யாணம், தேர்வடம் எல்லாமே இங்கேருந்து தான் ஆரம்பிக்குங்க. மேலும் நீங்கள் பழனி மலைக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த முருகனுக்கு வந்து இரவில் வந்து சந்தனம் சாத்துவாங்கங்க. அது ரொம்ப விசேஷம். அது சாத்திட்டு காலையில் நம்ம அதாவது விஸ்வரூப தரிசனத்துக்கு நீங்கள் போகிற மாதிரி பிளான் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் போனீங்கன்னா அப்போ அந்த விஸ்வரூப தரிசனம் முடித்த உடனே அந்த மார்பிள் சாத்தின சந்தனத்தை எல்லாரும் பிரசாதமாக தருவாங்க. அதை வந்து நம்ம வாங்கி சாப்பிட்ணும். நெத்தியில் இட்டுக்கூடாது, சாப்பிட்ணும், உள்ளுக்கு சாப்பிட்ணும். அந்த மாதிரி அந்த முருகனுடைய பால், தேன், தீர்த்தம், சந்தனம் இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணுற அத்தனை பொருட்களையும் தொடர்ந்து 48 நாள் பக்தர்கள் சாப்பிட்டு வந்தால் எப்பேற்பட்ட வியாதியும் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பக்தர்கள் கண்கூடாக கண்டிருக்காங்க. அதனால் நீங்களும் போகும்போது உங்களுக்கு எப்படி பிளான் இருக்கோ, முடிஞ்சால் 48 நாள் போகிறவங்க போங்க, இல்லைன்னா அந்த டைமில் நம்ம போகிறோம் இல்லையா, விஸ்வரூப தரிசனத்தை பார்த்துட்டு அந்த சந்தனம் கிடைக்குதான்னு வாங்கி அதை நீங்கள் சாப்பிட்டு வாங்க. அது ரொம்ப விசேஷமானதுங்க. நீங்கள் வந்து போகும்போது முருகன் ரெண்டு முருகனையும் பார்க்குற மாதிரி போங்க. இந்த ஸ்தல விருட்சம் நெல்லி மரங்க, அதையும் தரிசனம் பண்ணுங்க. இந்த திருவாவினன்குடி எங்கே இருக்குன்னா தமிழ்நாடு மாநிலத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனிமலை அடிவாரத்தில் இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக நல்லா பிளான் பண்ணி போய் இந்த மாதிரி வழிமுறையில் முருகனை தரிசனம் பண்ணுங்கள். என்னுடைய வாழ்விலும் நான் நடந்திருக்குன்னு சொல்கிறேன். பல அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்கார் இந்த முருகப்பெருமான். நீங்களும் மனதார வேண்டி நெஞ்சுருக வேண்டி கண்ணீர் மல்க வேண்டுங்க. கண்டிப்பாக எந்தேற்பட்ட விசேஷங்களாக இருந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த பால தண்டாயுதபாணியும் குழந்தை முருகனும் நமக்கு கண்டிப்பாக தீர்த்து வைப்பாங்க. நீங்கள் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது அங்குள்ள கடையில் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் பண்ண இந்த மாதிரி ஆர்டிக்கலும் நீங்கள் வாங்கலாம். என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தந்த அத்தனை நல்லவங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் சரவணபவனே போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தா என்று சொல்லிடக் கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே வினை. அதனால் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். முருகனுக்கு என்ன வேணும் தெரியுங்களா? அதாவது நம்ம சாத்தும்போது மாலை எடுத்து போவோம், இல்லை வேறு ஏதோ பொண்ணு ஆபரணம் ஆடை எல்லாமே சாத்துவோங்க. ஆனால் முருகன் என்ன நம்ம பக்தர்கள்கிட்டேருந்து மிகவும் எதிர்பார்ப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, அவரோட நம்ம நெஞ்சார்ந்து உருகி மனமுருகி வேண்டி ஒரு சொட்டு கண்ணீர் விடுறோம் பார்த்தீங்களா, நம்மளோட பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி அந்த ஒரு சொட்டு கண்ணீருக்கு மற்ற எல்லாமே ஒன்றும் விலையில்லாத பொருளுங்க. அந்த கண்ணீர் தான் விலையற்ற பொருள் அப்படின்னு சொல்லி முருகன் கண்டிப்பாக நம்ம ஏற்றுட்டு அத்துணை பிரார்த்தனைகளையும் முருகன் கண்டிப்பாக நமக்கு நிறைவேற்றுவாருங்க. இதுவரைக்கும் எனக்கு ஆதரவு தந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.